ஹலோ வாங்க beginners, இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு இன்ச் மார்பு சுற்றளவுடைய ப்ளவுஸோட கட்டிங் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்லீவோட கட்டிங்கு. ஸ்லீவ் வந்து இவங்களுக்கு உயரம் பத்து இன்ச்சு, ஆம்கோல் உயரம் வந்துட்டு பதினாலரை, அதனால ஏழேகால் வச்சுருக்கோம். இது வந்து ஆறேகால், அண்டர் ஆர்ம்ஸ் வந்து ஆறேகால், கை சுற்றளவு வந்து ஒன்பது, அப்புறமா கையோட உயரம் பத்து. இந்த சைடு வந்து நம்ம ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கின்னு இங்கிருந்து இது வரைக்கும் ஏழேகால், இங்கேருந்து இது வரைக்கும் அண்டர் ஆர்ம்ஸ் வரைக்கும் ஆறேகால் அப்படி மார்க் பண்ணிவிட்டு ஒரு கட்டிங் போட்டுக்கணும். போட்டுட்டு ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நிறைய வீடியோவில். ஃபோல்டிங் வந்து எப்போவுமே நம்ம பக்கம் தான் இருக்கணும், ஆப்போசிட் பக்கம் கரை இருக்கணும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு கவர் வெட்டு வந்து இந்த ஷேப்பில் தான் நம்ம வெட்டணும். ஒன் இன்ச்சு ஷேப்பில் தான் வெட்டணும். இப்படி இந்த கட்டிங் மட்டும் நாங்கள் வெட்டி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு வெட்டிக்கணும். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டி வச்சாச்சுங்களா. இப்போ வந்து பே பேக்கோட இது பேக் கட்டிங். பேக் வந்து இவங்களுக்கு பதிமூன்றரை இன்ச்சு உயரம், ஷோல்டர் வந்து அஞ்சரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு கட்டிங் போக மூணு இன்ச்சு துணி இருக்கணும். முப்பத்தி ரெண்டு இன்ச்சுன்றதுனால முப்பத்தாறு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஒன்பது, அதாவது முப்பத்தி ஆறில் பாதி பதினெட்டு, பதினெட்டில் பாதி ஒன்பது, ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கணும். ஆம்கோலோட உயரம் அஞ்சரை இன்ச்சு, நெக்கோட உயரம் எட்டரை இன்ச்சு. ஏன் நான் வந்துட்டு நெக்கு வெட்டலைன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ்க்கு இந்த கட்டிங் போட போகிறேன், அதனால் வந்து நெக்கு வெட்டாத இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெக்கு வெட்டி போட்டுக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு சொன்ன மாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பேக்கை போட்டு அப்படியே வெட்டணும். வெட்டிட்ட பிறகு இவங்களுக்கு வந்துட்டு ஒன்பது இன்ச்சு ஒன்பது இன்ச்சு உயரம், அதாவது பாயிண்ட்டு மிட் பாயிண்ட்டோட உயரம் வந்து ஒன்பது இன்ச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு நெக்கு வந்து ஆறரை இன்ச்சு, நெக்கு ஆறரை இன்ச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு மார்பு சுற்றளவு வந்து அதே ஒன்பதுக்கு மார்க் பண்ணிக்கணும். இதை பாருங்கள், ஒன்பது, இங்கே ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டு முக்கோணம் மாதிரி வரைஞ்சிக்கணும். இதில் வந்து சென்ட்ரு பாயிண்ட்டு, ஆம்கோல் சைடாக ஒரு அருக்காத்து, அதாவது பேக்கை வச்சுட்டு ஃப்ரண்ட் போட்டு அதே மாதிரி வெட்டிட்டு இந்த ஷேப்பில் எல்லாமே நம்ம வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்துட்டு முக்கியமான பாயிண்ட்டாக வந்துட்டு இந்த இடத்துல கிராஸ் எடுக்கணும், இந்த இடத்துல கிராஸ் எடுக்கணும். இங்கே ஒரு அரை இன்ச்சுக்கு கட்டிங் போட்டுடணும். பேக் உயரத்துலேருந்து இதை ஒரு மூணு இன்ச்சு வந்துட்டு மார்க் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டு உயரத்துலேருந்து இங்கே மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அப்படியே முக்கோண ஷேப்பில் நம்ம ஸ்கேல் வச்சு வரைஞ்சி எடுத்துக்கணும். பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாம் வெட்டிட்ட பிறகு இப்போ இவங்களது வந்து நான் ஆரி ஒர்க் ப்ளவுஸுன்றதுனால நெக்கு இதில் என்ன நெக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த நெக்கு பிரகாரம் நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கணும். இதை பாருங்கள், ஸ்லீவ் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஸ்லீவாண்டை வந்துட்டு இப்படி போட்டு ஸ்லீவ் இப்படி போட்டுட்டு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு தைச்சிட்ட பிறகு என்ன வருதோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி வெட்டி எடுக்கணும். ஏன்னா வந்துட்டு முதலே வெட்டிட்டோன்னா நம்மளுக்கு வந்து தப்பாக போயிடும். சென்டர் பாயிண்ட்டு எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம வெட்டி எடுக்கணும். அதே மாதிரி பேக்கும் அதே மாதிரி தான், ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான். ஃப்ரண்ட்டு இந்த பாருங்க, நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை இது மேலே போட்டுட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறமா வெட்டிக்கணும். கைடு மாற்றி தைக்கணும் இதுக்கு. அதே மாதிரி பேக்கு இந்த பாருங்க, பேக் இதே மாதிரி பீஸ் பீஸாக அங்கங்கே எங்கெங்கே இருக்கோ அது மாதிரி போட்டு தனித்தனி தனியாக பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கின்னு அதுக்கப்புறமா மிஷினில் தைக்கும் போது கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்மளுக்கு என்ன தேவையோ லைனிங் துணி தான் நம்மளுக்கு முக்கியமான மெஷர்மெண்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி இதை நம்ம ரெடி பண்ணிக்கணும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த ப்ளவுஸ் முடிச்சிட்ட பிறகு போடுறேன். ஃபினிஷிங் பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.